அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் என்ட்ரியாகும் சசிகலா கட்சி அதிமுகவை கைப்பற்றவா அல்லது ஒருங்கிணைக்கவா? 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பெற்ற படுதோல்விக்கு பொறுப்பேற்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வரக்கூடிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வெளியேற வேண்டும் என்று தொடர்ந்து தொண்டர்களிடையே குரல் எழும்ப தொடங்கியுள்ளது. இது மட்டும் அல்லாமல் தமிழகம் முழுவதும் சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டு வருகிறது. அதிமுகவின் தலைமையேற்க சசிகலாவை அழைப்பு விடுத்தும் அதிமுகவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று எடப்பாடிக்கு எதிராகவும் அதிமுகவிலிருந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்கள் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஓபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றார். அதிமுக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 34 இடத்தில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அதிமுக அனைத்து இடங்களிலும் தோல்வியையே தழுவி இருந்தது. குறிப்பாக கூட்டணி கட்சியான தேமுதிக ஒரு தொகுதியில் இறுதி வரையிலும் போராடியது. அந்த அளவிற்கு கூட எந்த இடத்திலும் அதிமுகவால் போட்டியை ஏற்படுத்த முடியவில்லை. 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்த அதிமுக 12 இடங்களுக்கு மேல் மூன்றாவது இடத்தை பெற்றது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதுபோன்ற ஒரு மாபெரும் தோல்வியை அதிமுக தனது வரலாற்றில் சந்தித்ததே இல்லை என்று தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். அதிமுக தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் சிலர் புலம்பி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக 10 தேர்தல்களை சந்தித்துள்ளது. இந்த 10 தேர்தல்களிலும் அதிமுக சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றியை பெறவில்லை. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதிமுக பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடு வலிமையான கூட்டணியை அமைத்திருந்தும் கூட தேனி என்ற ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்று இருந்தது. இதன் பின்பு தொடர்ச்சியாக 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் பாதிக்கு பாதி வெற்றியை பெற்றிருந்தது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக களமிறங்கிய அதிமுக எதிர்க்கட்சியாக தள்ளப்பட்டது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அடியை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் இரட்டை தலைமைதான். ஒற்றை தலைமையாக இருந்திருந்தால் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும் என்று கூறி ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுகவிலிருந்து வெளியேற்றிவிட்டு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவை கைப்பற்றினார். தலைவராக பொறுப்பேற்ற பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியதோடு மட்டும் அல்லாமல் பல இடங்களில் டெபாசிட் தொகையையே இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். இது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய சோர்வை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்புதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்படுவதற்கு தான் எந்த விலையையும் கொடுக்க தயார், எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று கூறியிருந்தார். குச்சிகள் தனித்தனியாக இருந்தால் சுலபமாக ஒடித்து விடலாம், ஒருங்கிணைந்து ஒன்றாக இருந்தால் ஒடிக்க முடியாது என்றும் கூறியிருந்தார். இதன் பின்பு சசிகலா அவர்களும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அணியிலிருந்த கு.ப.கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி போன்றோர்களும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட KC Palaniswami AIADMK ஒருங்கிணைப்பு குழு என்ற இயக்கத்தை உருவாக்கி வரும் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்றும் கூறி வருகிறார். இவ்வாறு பலர் அதிமுகவை ஒருங்கிணைக்க பாடுபட்டு வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியோ சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் என்ற மூவரையும் தவிர்த்து வேறு யாரு வேண்டுமானாலும் அதிமுகவில் சேர்ந்து கொள்ளலாம், இந்த மூவரையும் அதிமுகவில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்களின் பேரன் திருமண விழா நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து அதிமுகவினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டார்கள். இவர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தாக செங்கோட்டையனிடம் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட அதிமுக புறக்கணித்துள்ளது. காரணம் தோல்வி பயம் என்று பலரும் கூறி வருகிறார்கள். சிவி.சண்முகம் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட வேண்டும் என்று கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மறுத்துள்ளார். இதனால் சி.வி. சண்முகத்திற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மன வருத்தம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார் போன்றோர்களும் செங்கோட்டையன் போன்றோர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சசிகலா அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், மீண்டும் வலிமையான இயக்கமாக மாற்றப்பட வேண்டும் என்று சூளுரைத்துள்ளார். இது மட்டும் அல்லாமல் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளார். இது அதிமுகவை சசிகலா கைப்பற்றும் திட்டமா அல்லது அனைவரையும் ஒருங்கிணைத்து அதிமுகவை காப்பாற்றுவதற்கான வழியா எனவும் பலரும் கேட்டு வருகிறார்கள். நன்றி.